Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இன்று ஏழாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள். இன்று புதன் ஓரை நடைபெறுகிறது. வேதங்களும் உபநிஷத்துக்களும், ஆசிரியர் என் சிவராமன், கற்பகம் புத்தகாலயம் வெளியிட்டிருக்கிறார்கள். அது தியாகராய நகர் சென்னை முகவரியில் இருக்கிறது. இது நூற்றி பன்னிரண்டு பக்கங்கள் கொண்டது. ஆன்மீக கட்டுரைகள் என்கிற நூல் வகையைச் சார்ந்தது. நூல் உரிமை பதிப்பகத்திற்கு. நூலின் பெயர் வேதங்களும் உபனிஷத்துக்களும். ஒரு தொகுப்பாக நன்றாக ஆசிரியர் சிறப்பாக செய்திருக்கிறார். விலை ரூ இருபத்தி ஐந்து தான். இது வந்து மிக நுட்பமாகவும் அழகாகவும் இயல்பாகவும் தொகுக்கப்பட்டிருக்கிறது. முதற் பதிப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டிலே வெளிவந்திருக்கிறது. நல்ல நூல். கற்பகம் புத்தகாலயம் நன்றியுடன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிமூணாவது முண்டக உபநிஷதம் என்கிற தலைப்பில் நாம் இதை சொல்லலாம் என்று ஒரு நிலையை எடுத்திருக்கிறோம். இப்பொழுது பிரணவம் ஓம் என்பது வில்லாகும், ஆன்மா அம்பு, பிரம்மமே குறிக்கோள். அதை அஜாக்கிரதை இல்லாமல் தாக்க வேண்டும். ஒருநிலைப்பட்ட மனது வேண்டும். ஓ அன்பிற்கு உரியவளே, உபநிஷதம் என்னும் வில்லை எடுத்து தொழுகை என்னும் அம்பினால் ஒருநிலைப்படுத்தப்பட்ட மனத்தால் இழுத்து அந்த அழிவற்ற பிரம்மத்தை நோக்கி செலுத்து என்று சொல்லப்படுகிறது. குருவை நன்கு மதிக்கிறது இந்த உபநிஷதம். பிராமணர்கள் பிரம்மத்தை அடைய வேண்டி ஒரு நல்ல குருவை அடைய வேண்டும். பிரம்மத்தை அடைய தியானம் அவசியம் என்று சொல்கிறது.
ஆக அமைதியாக தவம் செய்பவர்கள் மட்டுமே பாவங்களிலிருந்து விடுபட்டு சூரியனின் வழியாக அந்த பரமபுருஷன் இருக்கும் இடத்தை அடைகின்றனர் என்று சொல்கிறது. இந்த உபனிஷத்து வேதங்களுக்கும் அதன் சடங்குகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. பிரம்மஞானிகள் இரண்டு வித கல்விகளை சொல்லுகின்றனர். ஒன்று பெரியது, மற்றொன்று சிறியது. ரிக்கு யஜுர் சாமம் அதர்வனம் சிறியது. அந்த அழிவில்லாத தத்துவம் பெரியது. இந்த உபனிஷதம் பிரம்மம் எங்கும் இடதும் வலதும் மேலும் கீழும் பரவி உள்ளதாக சொல்லுகிறது. மறைந்திருக்கும் பிரம்மத்தை அறிபவன் அதை அழிப்பவன் ஆகிறான். அந்த பிரம்மம் சூட்சமமாக பிரகாசிக்கிறது. அது தொலைவில் இருந்தால் தொலைவுதான், அருகில் என்றால் அருகில் தான் இருக்கும். உண்மையாக பார்ப்பவர்களுக்கு அது அவர்கள் இதயத்திலேயே இருக்கும். இந்த உபனிஷதம் வேதங்கள், சடங்குகள் முதலியவற்றை மதிக்காவிட்டாலும் முக்தி பெற வேறு சாதனங்களை சொல்லுகிறது. இந்த ஆன்மா எப்பொழுதும் உண்மையாலும் பிரம்மச்சரியத்தாலும் தவத்தாலுமே பெறக்கூடியது. அது உடலினுள் ஜோதியாக உள்ளது. அதை குறைகளற்ற முனிவர்கள் கண்களால் காண்கின்றனர். இதை அலட்சியமானவனாலோ உண்மையற்றவனாலோ அடைய முடியாது. கடோ உபனிஷதம், பிரசன்ன உபனிஷதம் போல இது சடங்குகளை மதிக்கவில்லை என்று இந்த உபனிஷதம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நாம் இதனுடைய உண்மையை காணுங்கால் ஆருணி, யாக்ஞவல்யர் போன்ற ஞானிகள் போகப் பொருட்களை தேவர்களிடம் கேட்டனர். இது இயற்கையும் கூட. இதனால் முண்டக உபநிஷத்து ஆசிரியர் ஞானத்தை மட்டும் பெரிதாக எண்ணாமல் கீழ்கண்டவாறு கூறுகிறார். பிரம்மம் யாரை விரும்புகிறதோ அவருக்கே அது கிடைக்கிறது. அவருக்கே தனது ரகசியத்தை திறந்து காட்டுகிறது. மற்ற உபநிஷத்துக்களைப் போலவே இந்த உபநிஷதும் பிரம்ம ஞானத்தை அதிகமாக வலியுறுத்துகிறது என்று சொல்லுகிறார். அந்த ஆன்மாவை மட்டுமே அறிந்து கொள், மற்றவர் மற்றவைகளை விட்டொழி, அதுவே முக்தியின் பாலமாகும். அதன் ஞானத்தால் பொறுமைசாலிகள் அதை எல்லா இடங்களிலும் காண்கின்றனர் என்று சொல்லுகின்றார். அது ஆனந்தமயமானது, ஒளிமயமானது, அமுதமயமானது என்கிறார். ஆனால் ஜீவன் பிரம்மத்துடன் கலப்பதை சொல்லாமல் பரம சமமான நிலையை அடைகிறது என்று இது சொல்கிறது. ஆகவே இது அத்வைதத்தை ஆதரிக்காமல் துவைதத்தை ஆதரிக்கிறது என்பது விளங்கும். இரண்டு பறவை தோழர்கள் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் உடம்பு என்னும் ஒரு மரத்தில் வாழ்கின்றனர். ஒன்று வினைப்பயன் என்னும் பழத்தை உண்கிறது, இன்னொன்று எதையும் தின்னாமல் நாற்றிசைகளிலும் ஒளி பரப்பிக் கொண்டு பிரகாசிக்கிறது.
முதல் பறவை இதனால் சம்சாரத்தில் சிக்கி கஷ்டப்படுகிறது. பின் அனுபவம் வந்து இரண்டாவது பறவை போல ஆகும்போது இன்பம் அனுபவிக்கும். நதிகள் பெயர்களை இழந்து கடலில் கலப்பது போல ஞானிகள் தம் பெயரை இழந்து பரமபுருஷனை அடைகின்றனர். இங்குதான் முதன் முதலாக வேதாந்தம் என்னும் சொல் பயன்படுத்தப்பட்டது. பிரம்மம் எவ்வாறு உலகத்தை படைத்தது? அவர் தெய்வீகமானவர், என்ன உருவமற்றவர், ஆனந்தமுடையவர், புனிதமானவர். அவரிடமிருந்தே ஞானமும் புனிதமும் தோன்றுகின்றன. அவரே ஐம்புலன்கள் ஆவார். எல்லாமே அவர்தான். அவரிடமிருந்தே தேவர்கள், புனிதர்கள், விலங்குகள், பறவைகள், தானியங்கள் முதலியன தோன்றின. அவரால் தான் கடல்கள், ஆறுகள் ஆகியன தோன்றின. எல்லா சுவைகளும் மருந்துகளும் அவரிடமிருந்தே உண்டாகின்றன. நிலத்திலே மூலிகை செடிகள் முளைப்பதைப் போல, உடலில் ரோமங்கள் தோன்றுவதைப் போல அழிவில்லாத பிரம்மத்திலிருந்து இந்த உலகம் தோன்றுகிறது என்று இந்த உபனிஷத்து சொல்லுகிறது. நெருப்பிலிருந்து ஆயிரக்கணக்கான ஒரே மாதிரியான ஜுவாலைகள் தோன்றுவதைப் போல அந்த பிரம்மத்திலிருந்து உயிர்கள் தோன்றுகின்றன என்று குறிப்பிடுகிறது. மேலும் இரண்டாவது பகுதியாக முண்டகோபனிஷத் தொடரும். ஆத்ம நமஸ்காரம். ஓம்.